Experience your dream retirement life for a day.
3.5 ஆண்டு காலமாக குடிநீருக்கு போராடி வருகிறேன் என்று திமுக ஊராட்சி மன்ற தலைவியின் கணவர் கிராம சபை கூட்டத்தில் அமைச்சர் Ponmudi-யுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. Viluppuram மாவட்டம் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட we. Puthur என்ற கிராமம். இந்த கிராமத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினரும் வனத்துறை அமைச்சருமான Ponmudi கலந்து கொண்டார். இந்த கிராம சபை கூட்டத்தில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் சீண்டல்களை எதிர்த்து உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அதேபோல HIV AIDS நோய் குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஊராட்சியின் கணக்கு வழக்குகள் குறித்தும் முக்கிய தேவைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் Ponmudi பொதுமக்களிடம் ஏதாவது குறைகள் இருந்தால் கூறும்படி கேட்டுக்கொண்டார். அப்போது we. Puthur ஊராட்சி மன்ற தலைவி பூர்ணிமாவின் கணவரும் திமுகவை சேர்ந்தவருமான சிவராஜ் என்பவர் 3.5 ஆண்டுகளாக அந்த பகுதிக்கு குடிநீர் கேட்டு போராடி வருவதாக தெரிவித்தார். உடனே ஆத்திரமடைந்த அமைச்சர் Ponmudi, 3.5 ஆண்டு காலமாக போராடினாயா, ஏன் என்னிடம் கூறவில்லை, இதுவரை என்னை சந்தித்து குடிநீர் பிரச்சனை இருப்பதாக தெரிவித்தாயா என்று அடுக்கடுக்கான கேள்விகளை அவரிடமே கேட்டார். முன்பே தெரிவித்திருந்தால் உடனடியாக சரி செய்திருப்பேன் என்று கூறினார். பின்னர் பொதுமக்களிடம் கூறும்போது அனைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளுக்கும் தென்பெண்ணை ஆற்றிலிருந்து உடனடியாக குடிநீர் இணைப்பு வழங்கப்படும் என கூறினார். தொடர்ந்து அமைச்சரிடம் சிவராஜ் மேலும் சில கோரிக்கைகளை முன்வைக்க முற்பட்ட போது அருகில் இருந்த திமுக நிர்வாகிகள் அவரிடமிருந்து மைக்கை வாங்கி அவரை வேறு பக்கம் அழைத்துச் சென்றனர். அமைச்சரிடம் திமுக ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் குடிநீர் பிரச்சினை குறித்து கேள்வி எழுப்பிய சம்பவம் அங்கிருந்த அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது.